எல்லோருக்கும் வணக்கம். முருங்கைக்கீரை இறால் துவரன். இறால்னு சொல்லியாச்சுன்னா இது ஆக்சுவலாட்டு சென்னா கூனின்னு சொல்லுவாங்கல்ல, அது வச்சு தான் பண்ணுவாங்க. சென்னா கூனியும் முருங்கைக்கீரையும் போட்டு தான் துவரன் வந்து பண்ணுவாங்க. இது kanyakumariயில் மேக்ஸிமம் நிறைய வீடுகளில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. எங்கள் வீட்லேயும் எங்கள் அம்மா வந்து செய்வாங்க சென்னா கூனியும் முருங்கைக்கீரையும் போட்டு துவரன். ஆனால் வந்து சென்னா கூனி வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. kanyakumariயிலேயே சில கடலில் மட்டும்தான் கிடைக்கும், அதுவும் எல்லா சீசன்லேயும் கிடைக்காது. நான் அந்த ரெசிபி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியறதுக்காக குட்டி குட்டி இறால் வச்சு முருங்கைக்கீரை போட்டு நான் துவரன் பண்ணியிருக்கிறேன். நான் அந்த ரெசிபி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியறதுக்காக. நீங்கள் சென்னாக்குனி கிடச்சிச்சின்னா சென்னாக்குனி வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா குட்டி குட்டி இறால் வச்சு பண்ணுங்கள். இதுக்கு ஒரு பவுல் ஃபுல்லாக முருங்கைக்கீரை, குட்டி குட்டியாட்டு இறால் இல்லைனா சென்னாக்குனி எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய், ஜீரகம், பூண்டு, மஞ்சள், வத்தல் பொடி எடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் பொரிஞ்சோடனே சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு இது கொஞ்சம் வதங்கட்டும். இது எல்லாத்தையும் கொர கொரப்பாட்டு அரைச்சிட்டு வரணும். எப்போவுமே துவரனுக்கு கொர கொரப்பாக தான் அரைச்சிருப்பாங்க. இது ஆல்ரெடி நான் கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் போட்டு இந்த இறாலை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் போட்டுடலாம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம், ஏன்னா அந்த இறாலில் இருந்தே தண்ணி வந்து வரும். அதனால் இதை அப்படியே வச்சுட்டு நம்ம இதை வேக வைக்கலாம். துவரனுக்கெலாம் எப்பவும் கொர கொரப்பாக தான் அரைப்பாங்க. துவரன் சொல்கிறத நீங்கள் வந்து பொரியல் அப்படின்ட்டு, துவரன்னா kanyakumari டிஸ்ட்ரிக்டில் துவரன் சொல்லுவாங்க, கேரளா பார்டர்னால. சென்னை வேறு இடங்கள்லாம் அதை பொரியல் அப்படின்னும் சொல்லுவாங்க. பொரியல் துவரன் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இது நல்லா வெந்துட்டா நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஸ்பூனை வச்சு இப்படி நம்ம உடைச்சாலே அது நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா வெந்துட்டுது. நல்லா அது வெந்ததுக்கு அப்புறமாட்டு முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருந்துச்சுன்னா அதை வெட்டி போடலாம். சின்ன சின்ன இலையாக இருந்துன்னா அப்படியே போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சின்ன இலையாக தான் இருந்துச்சு, அதனால் முழுசாகவே போட்டுட்டேன். அதை போட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவும் போட்டுக்கலாம். வத்தல் பொடிக்கு பதிலாட்டு பச்சை மிளகா கூட போட்டு அரைக்கலாம். வத்தல் பொடி போட்டால் கொஞ்சம் கலர் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். ரெண்டுமே டேஸ்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். போட்டுட்டு இதை அப்படி நம்ம வேக வைக்கலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த முருங்கைக்கீரை லைட்டாக நமக்கு வெந்து வரணும். உப்பு எதுவும் போட வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம வந்து இறாலில் உப்பு போட்டிருக்கோம்.
இறாலை வந்து நிறைய இடங்களில் வேறு வேறு பேர் சொல்லுவாங்க. எறா அப்படின்ட்டு வேறு பேர்லாம் சொல்லுவாங்க. kanyakumari டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் இதை இறால் அப்படி தான் சொல்லுவோம். நாங்கள் சென்னாக்குனி அப்படின்ட்டு. சென்னா குட்டி குட்டியாக இருக்கிறது சென்னாக்குனி, இது இறால். குட்டி குட்டியாட்டு இருக்கிறது சென்னாக்குனி. உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் சென்னாக்குனி. அதை வந்து ட்ரை பண்ணி வச்சு அதிலே நிறைய சம்பல் அப்படிலாம் பண்ணுவாங்க. நிறைய ரெசிபீஸ் அதிலே செய்வாங்க. இந்த மாதிரி கிடச்சுன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்டாட்டு இருக்கும். இந்த சின்ன சின்ன இறாலும் முருங்கைக்கீரையும் போட்டு தோவரன். இதில் இந்த சாதத்தில் வந்து நான் புதினா நான் வச்சுருக்கிறேன். நம்ம மீன் ஏதாவது சாப்பிட்டாச்சுன்னா நமக்கு புதினாவை லாஸ்ட்டாக சாப்பிட்டா வாயும் நல்லா அந்த புதினா வாசம் இருக்கும். இல்லைன்னா கையில் கூட நம்ம அந்த புதினாவை லைட்டாக நம்ம வந்து கசக்கி விட்டுட்டோம்னா அந்த வாசம் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.